Vairanenjam Vairanenjam.
இது வேற, ராத்திரி எதுவுமே சாப்பிடாம தூங்குனதுனால மூணு மணி வரைக்கும் புரண்டு புரண்டு படுத்துட்டு இருந்தேன். தூக்கமே வரல. இது என்னடான்னா நல்லா தூங்கிட்டு இருக்கு. தாமரை கூட ஹோட்டல்ல நல்லா கொட்டிட்டு வந்திருக்கோம். அதான் இனிமே பேசவே கூடாது. ச்சே.
என்ன பண்ற?
உமா,
ஐயோ உமா, உமா,
ஏன் இப்படி ராட்சசி மாதிரி நடந்துக்கிற?
ஆமா, நான் ராட்சசி தான். எனக்கு பேய் பிடிச்சிருச்சு. நான் ஏமாந்துட்டேன், நல்லா ஏமாந்துட்டேன்.
உமா, என்னடி இது?
ஐயோ உமா, பேசாம இரு. ஏன் இப்படி நடந்துக்கிற?
நான் ஏமாந்துட்டேன், நல்லா ஏமாந்துட்டேன். இத பாருங்க, இது எனக்கு என் புருஷனுக்கு உள்ள பிரச்சனை. நீங்க தலையிடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
உமா ப்ளீஸ், நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
உங்க சுயரூபம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமே உங்க கூட பேச நான் தயாரா இல்ல. இனிமே நான் உங்களுக்கு சாப்பாடு போட மாட்டேன், நானும் சாப்பிட மாட்டேன். முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. உங்களை பார்க்காம உங்க கூட பேசாம என்னால இருக்கவே முடியாது. சாரி, நான் போய் உங்களுக்கு காஃபி கொண்டு வரேன். ம்,
Uma, good morning. இப்படித்தான் குழையிற நேரத்துல குழஞ்சு, குதிக்கிற நேரத்துல குதிச்சு, புருஷனை அடக்கி முந்தானையில முடிச்சு வச்சுக்கணும்.
நான் உன்னை கேட்டேனா? எல்லாம் உன்னாலதான். காலங்காத்தால வந்து பேசிக்கிட்டு
அடிப்பாவி, ராத்திரி என்னமோ ராட்சஸ் மாதிரி புருஷனை கடிச்சு கொதறனா, இப்போ பெத்தவளையே பேயின்னு எரிஞ்சு விழறாளே. ஐயோ, என்ன பொண்ணு பெத்து வச்சிருக்கேன்னு எனக்கே தெரியலையே.
என்ன பண்றீங்க?
காஃபி போட்டுட்டு இருக்கேன். பாவம் என் புள்ள ராத்திரியே பட்னியா படுத்துக்கிட்டான். சரி இப்போ ஒரு வா காஃபியாவது குடிக்கட்டுமேனு காஃபி போட்டுக்கிட்டு இருக்கேன். புள்ளையோட பசி பெத்தவளுக்கு தானே தெரியும், மற்றவங்களுக்கு எங்கேருந்து புரியும்?
மத்தவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, எனக்கு நல்லா தெரியும். நீங்க ஒண்ணும் காஃபி போட வேண்டாம்,
அம்மா தாயே, உன் கோவம் ரொம்ப நியாயமானதுதான். இருந்தாலும் புருஷனோட வயித்தை இப்படி காய போடக்கூடாதுமா, அப்புறம் அன்பு குறைஞ்சிடும்.
ஒன்னும் குறையாது. அதை எப்படி லெவல் பண்ணிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் புருஷனுக்கு நானே காஃபி போட்டு தரேன், நீங்க அப்படி கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
சரி, அப்படியே எனக்கும் உங்க அம்மாக்கும் காஃபி போடு.
என் புருஷனை பாத்துக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்கு, இதுல உங்களுக்கு வேறயா? வேணும்னா நீங்க அப்புறமா போட்டுக்கோங்க. போங்க போங்க அத்த.
என்ன சம்மந்திம்மா, என் பொண்ணு உங்களை கிச்சனை விட்டு துரத்திட்டா போல இருக்கு.
ஆமா, அவ புருஷன் மேல அவ பைத்தியமா இருக்கா. அதுல நான் குறுக்க வந்தா அவளுக்கு கோவம் வரதானே செய்யும். பாவம், ராத்திரியெல்லாம் அழுதுருக்கா போல இருக்கு. கண் ரெண்டும் செவந்து போயிருக்கு.
வரா வரா வரா. ம், எப்படி போற பாத்தீங்களா?
காஃபி சாப்பிடுங்க, குடிங்க.
பல்லு கூட விளக்காம எப்படி குடிக்கிறது?
ம், ஆடு மாடெல்லாம் பல் தேய்ச்சிட்டா சாப்பிடுது. இன்னைக்கு ஒரு நாள் குடிங்க, ஒன்னும் தப்பு இல்ல. நைட் வேற ஒன்னும் சாப்பிடாம படுத்துட்டீங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ் குடிங்க. ஏன் என்கிட்ட பொய் சொன்னீங்க?
அது இல்லை, நானும் தாமரையும் கோர்ட்டுக்கு போயிட்டு இருந்தோம். என்கொயரி செல்ல ஏறி பத்து பேருக்கு முன்னால் பதில் சொல்லணுமேங்கிற ஒரு கவலையில் அவ இருந்தா. அப்போ தான் உன் ஃபோன் வந்துச்சு. நீ பேச ஆரம்பிச்சா பேசிக்கிட்டே இருப்ப, பேசலைனாலும் கோவப்படுவேன்னு அவ சொன்னான். அதனால தான் அவள் இல்லைன்னு என்கிட்ட ஒரு பொய்யை சொல்ல சொன்னான். நானும் சீனியர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதா உன்கிட்ட சொன்னேன்.
அப்போ இத நேத்தே என்கிட்ட நீங்க சொல்லிருக்கலாம்ல.
எங்க என்ன ஒரு வார்த்தை பேச விட்டியா? படிச்சவ தானே நீ, இப்படியா நடந்துக்குவாங்க?
சாரி. இங்க பாருங்க, நான் உங்களை ரொம்ப லவ் பண்றேன்.
Thanks. ஆ போதுமா, ஏதாவது நீ பாட்டில் அடிக்கிட்டே போற.
சும்மா இருங்க, நைட் வேற ஒண்ணுமே சாப்பிடல. இப்ப ரெண்டு வேளைக்கும் சேர்த்து நல்லா சாப்பிடுங்க.
நான் என்ன ஒட்டகமா?
ஆமா, நீங்க உயரமா தானே இருக்கீங்க. ஆமா, நேத்து தாமரை உங்க தோள் மேல கை வச்சுட்டு வந்தாளே, அத நீங்க தான் அப்படி வைக்க சொன்னீங்களா? இல்லைங்க, நான் பார்த்தேன்.
உமா, டிராஃபிக் அதிகமாக இருக்கிறப்போ பைக்கில் போகும்போது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் பயத்தில் தோளில் கை வைக்க தானே செய்வாங்க. மூஞ்சில் அடித்த மாதிரி கை எடுங்கன்னு சொல்ல முடியுமா?
சாரிங்க, நான் தான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். நான் உங்களை ரொம்ப லவ் பண்றேங்க, என்னை மன்னிச்சிருங்க.
Thanks.
அம்மா நான் கிளம்புறேன்.
ஆ
அத்தை கிளம்புறேன்.
என்னங்க கீ?
ம்,
என்னங்க ஈவினிங் லேட்டா வராதீங்க, சீக்கிரம் வந்துருங்க.
சரி உமா, சீக்கிரம் வந்துடுறேன்.
ம், ஒரு நிமிஷம். எந்த சூழ்நிலையிலையும் நான் பொய் சொல்ல மாட்டேன்னு, உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் நான் மனசால கூட நினைக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க ப்ளீஸ்.
சரி உமா, இனிமே நான் பொய் சொல்ல மாட்டேன். நீ தான் எனக்கு எல்லாமே. போதுமா? ப்ராமிஸ்.
Thank you. கோச்சிக்கிட்டீங்களா?
இல்லையே?
இல்ல, நான் உங்களை ரொம்ப லவ் பண்றேன்.
Thanks.
என்னங்க, நான் உங்களுக்கு half an hour once call பண்றேன்.
ஆ,
ம்,
இனி மூணு வாய்தா இருக்குமா? டைம் கிடைச்சா நானே உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சரி, பத்திரமா போயிட்டு வாங்க.
ம்.
ஆ, உடனே கார் வாங்கிடுங்க, இந்த பைக்கெல்லாம் வேண்டாம்.
ஆ, ஏன் அப்படி என்ன அவசரம்
கார்னா உங்க பக்கத்துல யாராவது உட்கார்ந்தா கூட உங்க தோள் மேல கை போட சான்ஸ் இல்ல பாருங்க, அதுக்குதான்.
உமா?
இல்லைங்க, நான் உங்களை அந்த
ம், ரொம்ப லவ் பண்ணுற, எனக்கு புரியுது. நானும் அப்படிதான். உன்னை தவிர வேற யாரையும் நினைக்க மாட்டேன். போதுமா?
ம் சாரிங்க, இருந்தாலும் நேத்து நைட் நான் அந்த அளவுக்கு நடந்திருக்கவே கூடாது. உங்க மேல தண்ணிய ஊத்தி உங்க சட்டைய கையில புடிச்சு மரியாதை இல்லாம, சச்ச, எனக்கே அசிங்கமா இருக்கு. நானும் அப்படிலாம் நடந்துகிட்டேன். இனிமே அந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க.
ஏ என்னது?
ம்.
எந்திரிமா.
என்ன சம்மந்தி?
உமா, என்ன இது? இங்கே பாரு, நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன். என் மனசில் கொஞ்சம் கூட கோவம் இல்லை. சரியா?
ம், சரி வாங்க.
ஈவினிங் சீக்கிரம் வந்துடுறேன். ஆ?
ம், என்ன சம்மந்தி இவ இப்படி இருக்கா?
இதுக்கு பேர் தான் காதல். புருஷன் பொண்டாட்டி உறவு, வாழ்க்கை. இது உங்களுக்கு புரியலன்னா நான் என்ன பண்ண முடியும்?
ஆ? ஆ, ம், ம், ம். ரொம்ப புரியுது இந்த கிழவிக்கு. இப்படி பண்றாளே இவ.
கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய்.
பார்த்தீங்களா, இதுகளுக்கெல்லாம் பயம் வந்தால் தான் பக்தியே வருது. பிரசவ தேதி நெருங்குதுல, அதான் தெய்வம் சந்நிதியை தேடி வந்திருக்கு. நானும் வேண்டிக்கிறேன், பிள்ளையாரப்பா, வைத்தீஸ்வரி கொலை விஷயத்தில் என் தலை உருளக்கூடாது. இது வரைக்கும் காப்பாற்றின மாதிரி இன்னமும் நீ தான்ப்பா காப்பாற்றணும்.
நாவினில் உதி.
புள்ளையாரப்பா, வைத்தீஸ்வரிக்கு பைத்தியக்காரி பட்டம் கட்டினா நந்தினி, அவ நிஜமாவே பைத்தியம் புடிச்சு அலையணும். ஆனந்தையா வேறொரு பொண்ணு கூட ஓடி போயிடணும். எல்லா சொத்தும் எனக்கே வந்துடணும். அதுக்கு நீதான் அருள் புரியணும்.
சக்தி, அவ நல்லாவே இருக்க கூடாது. அவ பிரசவத்துல ஏதாவது பிரச்சனை வரணும். நான் மட்டும் நல்லபடியா குழந்தை பெத்துக்கணும்.
ஏழு சுரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. ஏழு சுரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்
மேடம், நாம ரெண்டு பேரும் இந்த நவகிரகத்தை சுத்திட்டு போயிருவோம். அப்பதான் நம்மள புடிச்ச தோஷம் போகும்.
உனக்கு ரொம்ப நல்ல மனசு பாக்கியம்.
ஆமா மேடம், இப்ப கூட புள்ளையார்கிட்ட உங்களுக்காக தான் வேண்டிக்கிட்டேன். நான் வேண்டதை நீங்க கேட்டீங்கன்னா அப்படியே சிலிர்த்து போயிடுவீங்க.
என்ன வேண்டும் சொல்லு.
அச்சுச்சோ, சாமி கிட்ட வேண்டதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, அப்புறம் பலிக்காது மேடம்.
சரி வா.
நில்லடி, நீ என்ன பெரிய பிரிட்டிஷ் மகாராணியா? தூக்கி வளர்த்தவளை பார்த்து தூர விலகி போற? Bloody nonsense. கோயில்ல நல்ல வார்த்தை பேசணும்னு நினைக்கிறேன், இல்லை உன்னை
ஏ கிழவி, இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
உன்கிட்ட இருந்து நான் என்ன கேட்க போறேன்? ஐ ஆம் not பிச்சைக்காரி.
அது சரி, அப்ப போறவள எதுக்கு வம்புக்கு இழுக்கிற?
உனக்கு ஒம்பது மாசம் ஆச்சு, சீமந்தம் பண்ணி பிறந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். உங்க அப்பா எவ்வளவு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கான் தெரியுமா? அவன் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்து எல்லாத்தையும் தீர்த்துக்கிறான். உங்க அப்பனை விட சக்தி உன் மேலே எவ்வளவு ஆசை வச்சிருக்கா தெரியுமா? உங்க ஆத்தா செத்ததுக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை நான் தானே தாங்கிக்கிட்டு இருக்கேன்.
ஏ கிழவி, இதோட நிறுத்திக்கோ. சுடுகாடு அது இதுன்னு கோயில் வாசல்ல வந்து பேசிட்டு இருக்க. உனக்கு புத்தி இல்ல? ஐயோ மேட், நீ என்ன பைத்தியமா?
I am not mad, you are mad. ஏய், உனக்கும் சக்திக்கும் பிரசவம் பார்த்து ஒன்னே ஒரு மாதம் சக்தியை ஒரு மாதம் வீட்டில் வச்சு சவரட்சணை பண்ணணுங்கிறது என் ஆசை. அவ உனக்காக வரமாட்டேன்னு சொல்றா. நீ திமிரு எடுத்து போய் எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிற. வயசான காலத்தில் இந்த வேதனையெல்லாம் எனக்கு தேவையா? வைத்தீஸ்வரியை கொலை பண்ணி வைரத்தை ஜெயிலில் போட்டது பத்தாதா? இதுக்கு மேலேயாவது திருந்தக்கூடாதா?
ஏ கிழவி, அந்த கொலைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நீ வீடு தேடி வரும்போதே சொல்லல? திரும்ப திரும்ப அதை பத்தி பேசிட்டு இருந்த எனக்கு கெட்ட கோவம் வரும்.
வரும்டி வரும். உனக்கு போய் சீமந்தம் பண்ணணும்னு நினைச்சேன் பாரு.
ஏ கிழவி, நீங்க யாரும் சீமந்தம் பண்ணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. எனக்கு நானே வடகாப்பு நடத்திக்கிட்டேன், அதை வீடியோ கூட எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமா, போட்டோ கூட புடிச்சு வச்சிருக்கோம்ல.
ம், அந்த போட்டோல ஒரு காப்பிய சக்தி கூட போஸ்ட் பண்ணியிருக்கேன். உனக்கும் அனுப்பியிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். ஏ கிழவி, இத பாரு, ஃபைனலா சொல்றேன் புரிஞ்சுக்கோ. அந்த வைத்தீஸ்வரி கொலைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இந்த சக்தி தான் எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும்னு பிளான் பண்ணி பழியெல்லாம் என் மேல போட்டுட்டு இருக்கா. என் புருஷன் அந்த கொலையை பண்ணாரான்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் அந்த கொலையை பண்ணல. ஆண்டவ சன்னதியில நின்னு சொல்றேன், சத்தியமா சொல்றேன், அந்த கொலைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. என் வயித்துல வளர்ற குழந்தை இது மேல சத்தியமா சொல்றேன், அந்த கொலையை நான் பண்ணல. இதோட விட்டுரு, புரிஞ்சுதா? வா பாக்கியம்.
இங்க பாருங்க, இப்பவாது நந்தினி அம்மா சொல்றத ஒத்துக்கங்க. ஆமா,
ஏ ஜால்ரா நில்லுடி.
நான் ஒண்ணும் பண்ணலையே.
Idiot, are you lady not?
ஏன் என்ன பார்த்தா ஜென்ஸ் மாதிரி தெரியுதா என்ன?
ஏ பாக்கியம், நீயும் லட்சுமியை வயிற்றுல சுமந்து பெத்தவ தானே? தலைப்பிரசவம் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியுமில்ல? தாய் வீட்டில் இருக்கணும், அவங்க பாசத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னு அவளுக்கு எடுத்து சொல்லக்கூடாது?
அடடடடடா, நான் சொல்றதெல்லாம் கேக்குறவங்களா உங்க பேத்தி?
பேசாதடி நீ. அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும்னு நினைக்கிறவ தாண்டி நீ. All criminal you I see is face only.
என்னை விட்டு பயமா இருக்கு.
ஏ பாக்கியம், இப்ப நீ வர போறியா இல்ல அந்த கிழவியோடய போக போறியா?
போடி போ, பிளடி ராஸ்கல், கெட் அவுட்.
இந்த வந்துட்டம்மா.
அம்மா, நாம நினைச்சது சரிதான். நந்தினி அம்மா சத்தியமா பண்ணிட்டாங்க, அவங்க கொலை பண்ணலன்னு.
உண்மைதான் சக்தி, வயித்து புள்ள மேல சத்தியம் பண்றானா அதுல அவளுக்கு சம்மதம் இருக்காதுன்னு தான் அர்த்தம்.
சக்தியம்மா, நம்ம சந்தேக லிஸ்ட்ல இருந்து கண்ணை மூடிட்டு நந்தினி பேரை எடுத்துடலாம்.
உண்மைதான், நான் தான் உணர்ச்சி வசப்பட்டு அவளை ஏதேதோ பேசிட்டேன். நானும் ஜீவா மாமாவும் வீட்டுக்கு போய் விசாரிச்சப்பவே நந்தினி இதுல சம்மந்தப்படலன்னு தோணுச்சு. உள்மனசுல இருந்த சந்தேகத்தால அவளை அப்படி பேசிட்டேன். பாட்டி, நந்தினி மேல இருக்கிற துளி சந்தேகத்தையும் தீர்த்துக்கணும்னு தான் உங்களை வர வச்சு பேச வச்சேன்.
மாமி, சக்தி தங்கச்சி கொலகாரி இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால இனிமே தங்கச்சி மேலே பாசத்தை கொட்டி தீக்க போறா. அவ தேளா கொட்டினாலும் இனிமே இவளுக்கு தேனா கொட்டும்.
என்ன பாட்டி நீங்க, கூட பிறந்தவ மேல பாசம் காட்டாம இருக்க முடியுமா?
போடி, I don't like you, you are sentiment fool. இனிமே நந்தினி கிட்ட டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணு.
ஏய், நான் சீரியஸா சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன சிரிப்பு வருதா?
சரி, கோச்சுக்காதீங்க பாட்டி. நந்தினி குற்றவாளி இல்லைங்கிறது தெரியாம அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வாசல்ல ரொம்ப ஓவரா பேசிட்டேன். ஆபீசமா சேலஞ்ச் வேற பண்ணிட்டேன். அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு இருக்காதா என்ன? சரி வாங்க, சாமி கும்பிடலாம்.
ம். நந்தினி கொலை செய்யவில்லை அப்படின்னா யார் கொலை செய்தது?